வணக்கம்ங்க, நான் Bismillah Cars பேசுறேன். Bismillah Carsல தர்காவுக்கு போயிட்டு காலைல 4 மணிக்கு விடிய காலைல வந்தேங்க. வந்தோடனே ரெண்டு வண்டிங்க முடிஞ்ச வண்டி தான். ஆல்ரெடி 7 வண்டி கொடுத்துட்டு இது எட்டாவது வண்டிங்க. எட்டாவது வண்டி ஸ்விஃப்ட் டிசைர் போகுது. ஒன்பதாவது வண்டி சுமோ கோல்டு. ரெண்டு வண்டியும் காலைல ஆள் வந்துட்டாங்க, டெலிவரி கொடுக்குறேன். இந்த இனோவால தான் போய் வந்தேன். 5544 வேற லெவல்ல இருந்துச்சு. 2012 ஏர் பேக் வண்டி, அந்த வண்டியில தான் போய் வந்தது. இந்த புக்கு கொடுக்குறேன். நம்ம கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். அதனால தான் நம்மள்ட்ட தேடி வந்து எடுக்கிறாங்க. இந்த வடமாதி மாநிலத்துல வந்து எடுக்கிறாங்க. ஸ்விஃப்ட் டிசைர் 2015 போட்டேன்ல, கொடுத்துட்டேங்க. இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
சார், நாங்கள் 3 வருஷமாக யூடியூப்பில் Bismillah Cars ஃபாலோ பண்ணி வரோம். நாங்கள் வடமாதி மூலத்துலேருந்து வந்திருக்கோம். வண்டி பார்த்தோம், பிடிச்சது, நல்லா இருந்தது. நாங்கள் கேட்ட ரேட்டுக்கு ஓரளவுக்கு பண்ணி கொடுத்தாங்க கரெக்டாக. இப்போ வண்டி நல்லா நைஸாக இருக்குது.
இன்ஜின் எப்படி இருக்கு பாய்?
இன்ஜின் அருமையாக இருக்குது.
ஏசி?
ஏசி நல்லா ஒர்க் பண்ணுது.
சரி பாய், நல்லபடியா வச்சுங்க. நல்ல வண்டி, பொறுப்பா வச்சுங்க.
சரி, thank you.
இந்த பாருங்க, அடுத்த வண்டி பாருங்க, சுமோ கோல்டுங்க. ஒன்பதாவது வண்டி சோல்ட் அவுட். சுமோ கோல்டும் கொடுத்துட்டேன். இதுவும் பக்கா கண்டிஷன் இருந்துச்சு, ஒரு தெளிவான வண்டி. இதோ கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். காஞ்சிபுரத்துல வராரு, அங்கிருந்து எவ்வளவோ கடைங்க இருக்கு, அதை விட்டு நம்மள்ட்ட வராங்க. ரெண்டு வண்டி காலையிலே வியாபாரம். இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அவரும், பேசுங்கப்பா.
காஞ்சிபுரத்துலேருந்து வரேங்க. வண்டி நல்லா இருந்தது. பாய் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். பிடிச்சிருந்தது, எடுத்துக்கிட்டோம்.
இன்ஜின் எப்படி பாருங்க, ஏசி எப்படி இருக்கு?
எல்லாம் நல்லா, இன்ஜின் ஏசி எல்லாமே நல்லா இருக்கு.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க. நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுவாங்க. இந்த இனோவால தான் போனேன், இந்த இனோவால தாங்க போனேன். We model வந்திருக்கு நம்மள்ட்ட, நல்லா இருக்கு வண்டி. மொத்தம் வந்து பக்கா கண்டிஷன் வந்துச்சுங்க வண்டி, வேற லெவல்ல இருந்துச்சு. ஒரு குழிப்பள்ளம் கூட இதுல தெரியல, பக்காவா இருந்துச்சு. டாப் மாடல் ஏர் பேக்கோட இன்னும் அப்டேட்ல இருக்கு. இது இருக்குமா சேல் ஆயிருமா எனக்கு தெரியாது, இப்போதைக்கு இருக்குன்னு காமிக்கிறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். 8 வண்டி வியாபாரம், எட்டாவது வண்டி 9 வண்டி வியாபாரங்க. 9 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன், தரமா விடுறேன். இப்ப பாருங்க, நம்மள்ட்ட ஸ்விஃப்ட் டிசைரு, வேகனாரு, சாண்ட்ரோ, 2 சாண்ட்ரோ வந்து இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த இனோவா இருக்கு, லோ பட்ஜெட் இனோவாவும் இருக்கு நம்மள்ட்ட. அடுத்தது மாருதி ரிட்ஸ், எர்டிகா, இதுதாங்க இருக்கு. எல்லா வண்டி வியாபாரம், 9 வண்டி வியாபாரம். வேற வண்டிலாம் வரும், அப்டேட் பண்றேன். இன்னும் அட்வான்ஸான வண்டிங்க நிறைய இருக்கு, இன்னொன்னு டெலிவரி ஆகும். இந்த நம்பர் கூட ஃபேன்சி நம்பர் தான். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நேரில் வாங்க. Bismillah Carsல எப்பவுமே தெளிவா தாங்க தரும். தெளிவுலாம் வண்டி கொடுக்க மாட்டேன். வண்டி கொடுத்தா வேற வேற மாதிரி கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். சேஸ் நம்ம கரெக்டா இருக்குங்களா? கரெக்டா எடுத்துங்க போயிடுங்க. வண்டி எடுத்துன்னு போறாங்க. ஆனா என்ன வண்டி சேஸ் நம்ம செக் பண்ணி காமிச்சிருப்பா. சும்மா இது. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், நம்பி வாங்க. இந்த வேகனார் பாருங்க, டியோ எல்பிஜியோட லோ பட்ஜெட் தான் கோட் பண்ணிருக்கேன். ஒரு லோ பட்ஜெட்டுக்கு எல்பிஜியோட கோட் பண்ணிருக்கேன். நேர்ல வந்து பாருங்க, ஒரு பக்கா கண்டிஷன் வண்டி. கொடுத்தா நல்லா பொருள் கொடுப்போங்க.
இல்லை நம்ம தர மாட்டோம். எந்த வண்டியுமே கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கறதுனால தான் இவ்வளவு வியாபாரம். இந்த 2 நாள் நான் ஆள் இல்லை வந்தோன்னே இன்னைக்கு காலையில ரெண்டு வண்டி வியாபாரம் பாருங்க. ரெண்டு வண்டி ஒன்னா கொடுக்குறோம் பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோங்க. இந்த இனோவா விட இப்ப போட்டிருக்கேன். இந்த மாதிரி இனோவா நிறைய கொடுத்துருக்கேன். பெரிய விஐபி தான் நான் வண்டி. பின்ன அந்த நம்பர் 4000 போட்டேங்களே, அவர் சொந்த தான் இந்த வண்டியா பக்காவா இருக்கு. இனோவா we model விட மாட்டாங்க இந்த வண்டியை. ஏன்னா அதுவும் 2012ங்க, லேட்டஸ்ட் 2012. கொடுக்குற பொருளை சுத்தமா இருப்போம். வாங்க, என்ன நான் உடச்சி என்ன பேசி வாங்கி தரேன். பக்கா கண்டிஷன் இருக்குங்க. வேற லெவல்ல இருக்கு பாருங்க. இந்த வண்டி நிக்காதுங்க. நாளைக்கு போடுறேன் ஷாப் வீடியோ. கொடுத்துட்டேன், 9 வண்டி கொடுத்துட்டேன். நம்மளுக்கு என்னங்க இருக்கு? கொடுக்குற பொருள் சுத்தமா விடுறோம். இந்த போனேன், நாகூர் போனேன், எல்லாருக்கும் முடிஞ்ச வரைக்கும் சாப்பாடு போட்டு வந்தாங்க இருக்கவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு போட்டேன். எனக்கு மனசு திருப்தியா இருக்கு. என்னை சப்ஸ்கிரைபரு, என்னை வண்டி எடுத்துன்னு போறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கினேன். கமெண்ட் பண்ணவங்க நல்லா இருக்கணும் வேண்டிக்கினேன். அதே மாதிரி தான் நல்ல பொருள் கொடுத்தா நம்ம நல்லா இருப்போம். நல்ல பொருள் தான் கொடுப்பேன். நல்லா இல்லைனா வண்டி கொடுக்க மாட்டேங்க. யாருக்குமே நான் தர மாட்டேங்க நல்லா இல்லாத வண்டியை. ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் தான் இருக்கு, ஒண்ணு போயிடுச்சு. 9 வண்டி வியாபாரங்க. சரி பாய், சரி பாய், போயிட்டாங்க. வண்டி கிளம்பிச்சுங்க. சரிம்மா, சரிம்மா, போயிட்டாங்க. அடுத்தது பாருங்க, சுமோ கோல்டு டெலிவரி எத்தனை போக போறாங்க. எப்படி கொடுக்கணும்? வேற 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 மாதிரி கொடுப்பேன். இதை எத்தனை கிளம்புறாங்க. வண்டி எடுக்கிறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. இந்த ரெண்டு வண்டிங்க, டிசைர் போயிடுச்சு, இப்ப சுமோ கோல்டு வேற மாதிரி இருந்துச்சுங்க. சிங்கிள் ஓனரு. என் மக்கள் என்ன மக்கள் நல்லா இருக்கணும்னு இப்ப துவா பண்ண வந்தேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். நீங்க நல்லா இருந்தா நான் நல்லா இருக்க முடியும். இது எனக்கு மட்டும் இல்லைங்க, நான் கொடுக்குறது அன்னதானம் பண்றது எல்லாருக்குமே போய் சேருங்க. இந்த யூடியூப் சேனல் பார்த்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறாங்க பாருங்க, அவங்க எல்லாருக்கும் அந்த போயிடுங்க அந்த புண்ணியம். ஏன்னா நீங்க பார்த்த காசு தான் நான் அங்க போடுறேன். நீங்க நல்லா புரிஞ்சுங்க. நீங்க எவ்வளவு பாக்குறீங்களோ அதுல எனக்கு வருமானம் வந்து அதுதான் நான் செலவு பண்றேன். சரிங்களா? என் மக்கள் நல்லா தான் போதும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். இந்த வண்டி கிளம்பும் போது இனோவா வேற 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 மாதிரி இருக்கு. இந்த இனோவா மிஸ் பண்ணாதீங்க. நல்ல வண்டி, நல்ல வண்டி, ரெண்டே ஓனர் தான். வண்டி கெத்தா இருக்கு. வாங்க, நேர்ல வாங்க. அலாயிலோட கெத்தா இருக்கு. இந்த எர்டிகாவும் வேற லெவல்ல இருக்கு. சிங்கிளும் இல்ல. இந்த இனோவாவும் சூப்பரா இருக்கு. எதுனாலும் என்கிட்ட தேடி வாங்க. நல்ல பொருள் தான் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. சரிப்பா, போயிட்டாங்கப்பா. சரிப்பா, போயிட்டாங்க, போயிட்டாங்கம்மா, பாய்மா. வண்டி எடுத்துன்னு கிளம்புறாங்க. கிளம்பிச்சு. ரெண்டு வண்டி வியாபாரங்க. ஒரே டைம் டக்கு டக்குன்னு கொடுக்க. உண்மையிலே 9 வண்டி தான் கொடுத்தேன். 9 வண்டி தான் வித்தேன்னு சொல்லுவேன். அதிகமாலாம் நம்ம சொல்ல மாட்டோம். எவ்வளவு வித்தோமோ அவ்வளவுதாங்க நம்ம சொல்லுவோம். கிளம்பிச்சுங்க. சுமோ கோல்டு கொடுத்தாச்சு. வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க. நல்ல வண்டி. இப்ப நம்மள அடுத்தது இருக்கிறது வேகனார் வந்து இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கு. அடுத்தது இனோவா, ரெண்டு இனோவா இருக்கு. ஆனா ரெண்டுமே நல்லா இருக்கு. நேர்ல வாங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ எடுத்துன்னு போங்க. நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. வாங்க, நேர்ல வந்து பாருங்க. Bismillah Cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.